Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மழை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான டீ கடை மாவு pakoda எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். மழை நேரத்தில் எந்த snacks சாப்பிட்டாலும் இந்த pakoda சாப்பிட்ட அந்த ஒரு டேஸ்ட்டுக்கு வேறு எதுவுமே இணையாக இருக்காது. இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கிற பக்குவத்தில் நீங்கள் pakoda போட்டிங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க கதவை தட்டி கேட்பாங்க, என்ன உங்கள் வீட்டில் pakoda ரெடி பண்ணுறீங்களான்னு. அந்தளவுக்கு வாசமாக இருக்கும். அதை விட முக்கியம், இந்த pakoda பொரிச்ச எண்ணெயை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்லியிருக்கிறோம். அதனால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இப்போ நம்ம கட்டி pakoda பண்ணுறதுக்கு நல்லா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா அதை வந்து நல்லா மாவை வந்து புரட்டி எடுக்கணும். அதனால் அந்த வெங்காயம் இதெல்லாம் மசாலாவோட சேர்த்து புரட்டி எடுக்க கொஞ்சம் வட்டமான பாத்திரம் இருந்தால் நல்லா பக்குவமாக இருக்கும். அதில் இப்போ நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தை எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்க்குறோம் நம்ம அதில். இப்போ தூளுப்பு ஒரு 3/4 டீஸ்பூனு தூளுப்பு இந்த வெறும் பாத்திரத்தில் வச்சுருங்க. ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள். இந்த 3 பொருளையும் இதில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தண்ணி. எதுக்காகனா இதை கரைக்கிறதுக்காக சேர்த்துட்டு அப்படியே ஒரு 2 விரலால் அதை அப்படியே நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த உப்பும் நம்ம பெருங்காய பொடியும் வத்தல் பொடியும் நல்லா கரைஞ்சி வந்துடும் நமக்கு. அப்புறம் நம்ம மாவு பிசையும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். கலந்துட்டு அதுக்கப்புறம் 50 கிராம் பூண்டு எடுத்து 50 கிராம் பூண்டை அந்த காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிருங்க. ரொம்பலாம் உரிக்க வேண்டாம். காஞ்ச தொலியை நீக்கிட்டு நல்லா இடி உரலில் வச்சு நல்லா இந்த மாதிரி 1 2மா நச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி ரொம்பையும் ஃபைனாக நைக்க வேண்டாம். 1 2மா இப்படி நச்சுக்கோங்க. அந்த காஞ்ச தொல்லி எல்லாமே சேர்ந்து இருக்கிற மாதிரியே நச்சுக்கோங்க. அதான் நமக்கு பக்கோடாவுக்கு நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு ஓரத்தில் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு 25 கிராம், 25 கிராம் நல்லா தொலியை சீவிட்டு அதேமாதிரி இடி உரலில் வச்சு நல்லா இந்த போல் நச்சிட்டு எடுத்துக்கிறணும். பேஸ்ட் ஆக்கிற வேண்டாம், இது போல் நச்சிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம சொல்கிற பொருள் பூராமேவும். பச்சை மிளகா ஒரு மீடியம் சைஸில் ஒரு 6 பச்சை மிளகா எடுத்துருக்கோம். அதையும் நம்ம இடி உரலில் போட்டு இந்த மாதிரி 1 2மா நச்சு வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இங்கே 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு கழுவிட்டு இது போல் நல்லா நச்சு வச்சுக்கோங்க. நம்ம வெட்டியும் போடலாம், நச்சும் போடலாம். இந்த மாதிரி நச்சு போடும்போது நமக்கு நல்லா ஒரு டேஸ்ட் எல்லாத்துலேயும் அந்த முருகெல்லாம் நல்லா வெந்து வந்துடும் பக்கோடாவில். அதுக்காக நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் இடி உரலில் வச்சு நச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதோட அளவு 100 கிராம். கருவேப்பிலை ஒரு 4 கொத்து தாராளமாக நல்லா உருவிட்டு, சின்ன கருவேப்பிலையாக இருக்கும் அதனால் போட்டுக்கோங்க. இல்லைன்னா பெருசாக இருந்தால் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. மல்லியில் ஒரு கைப்பிடி அளவு நல்லா இப்படி எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சின்ன சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனு.
பெருஞ்சீரகமெல்லாம் அந்த பக்கோடாவில் போட்டு பண்ணும்போது அதை சாப்பிடும்போது லைட்டாக 1-2 கடி போடும், அந்த மனமும் அதுவும் நல்லாயிருக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. பெருஞ்சீரகத்தெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கட்டி பக்கோடாவில் கண்டிப்பாக போட்டு செஞ்சால் தான் அது நல்லா வாசமாக நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதோடு சேர்த்து ஒரு 100 ml எண்ணெய், 100 ml sunflower oil உள்ள நம்ம எண்ணெய் பொரிக்கிறதுக்கு வச்சுருக்கோமோ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் கலந்து கொடுத்துருங்க. அந்த எண்ணெயோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. நல்லா இது மாதிரி கலந்து கொடுத்துட்டு pakoda இன்றைக்கி கட்டி pakoda தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து எடுத்துருக்கக்கூடிய கடலை மாவு வந்து 400 கிராம், அதாவது 3 கப்பு மெஷர்மெண்ட்டில் 3 கப்பு 400 கிராம் கடலை மாவு எடுத்து நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம மாவு pakoda வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம தனி கடலை மாவில் தான் நம்ம pakoda போட்டு காமிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே வந்து கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து பண்ணலாமான்னு நிறைய கேட்டிருந்தாங்க கமெண்டில். இப்போ அவங்களுக்காகவும் அந்த அரிசி மாவை சேர்த்து எந்த அளவில் எப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த கட்டி pakoda ரொம்ப கிறிஸ்பியாக எடுக்கலாம், அதுவும் எங்களுக்கு கொஞ்சம் 2-3 நாள் எக்ஸ்ட்ராவாக கிறிஸ்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இந்த நம்ம கட்டி pakoda ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கடலை மாவு சேர்த்துட்டு 1 கப்பு அரிசி மாவு, தனி அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு, கடையில் வாங்கினா பாக்கெட் மாவு தான், வறுக்காத மாவு 1 கப்பு மெஷர்மெண்ட்டில் அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அதாவது 3 கப்பு கடலை மாவு, 1 கப்பு அரிசி மாவு. இப்போ நம்ம கடலை மாவே அரிசி மாவே ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு அந்த நம்ம மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒன்று போல் அந்த அரிசி மாவும் கடலை மாவும் மிக்ஸ் ஆகி வரும். நல்லா இது போல் கலந்துட்டு நம்ம இங்கே மாவு ரெடியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம மாவை சேர்த்துட்டு ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். ஏன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம், வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். இந்த மாவுக்கும் அதுக்கும் மேட்சாக கரெக்டாக வரும். வரல அப்படிங்கும் போது நம்ம லேசாக தெளிக்க வேண்டியிருக்கும். அதை நேரம் நம்ம கண்டிஷனை பார்த்துக்கிட்டு தான் நம்ம தெளிக்க வேண்டியிருக்கும். இப்போ அந்த மாவை வந்து போட்டு இப்படி பிணைஞ்சிடக்கூடாது, லேசாக இப்படி கோர்த்து விடுங்க. அப்படியே இந்த பக்கம் இந்த விரல்களால் அப்படியே கோர்த்து கோர்த்து எடுங்க. அந்த இருக்கிற ஈரத்துலேயும் அந்த மாவை நல்லா உதிரி உதிரியாக எடுத்து விடுங்க. அந்த காஞ்ச மாவு இல்லாத அளவுக்கு உதிரி உதிரியாக எடுத்து விடுங்க. இப்போ நம்ம அந்த எண்ணெய் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நமக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அந்நேரம் மட்டும் கொஞ்சம் ஒரு 50 ml போல் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு மறுபடியும் அந்த விரல்களால் மட்டும் பிரட்டி கொடுங்க. இப்போ நம்ம சரியான அளவில் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா மாவோட பக்குவம் இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் இருக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம இந்த பக்கோடாவுக்கு வந்து தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 60 ml தான் தேவைப்படும். அதனால் நீங்கள் கணக்கு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி பக்கோடாவை பக்குவமாக போட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிரணும். நல்லா சூடாயிரணும்னா ரொம்ப ஆவி பறக்கலாம் சூடாயிடக்கூடாது, நல்லா சூடாயிரணும். சூடான பிறகு அதை அப்படியே மீடியமாகவே மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் ஒரு கை மட்டும் அள்ளுங்க. அப்படி லேசாக ஒரு கை அள்ளுங்க. அள்ளிட்டு மெதுவாக கொண்டு வாங்க.
அந்த எண்ணெய் பக்கத்தில் வந்து அப்படியே தெரிச்சிடாமல் அப்படி லேசாக பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நசுக்கி விடுங்க. கரெக்டாக நசுக்கி விடும்போது அதுவாக தன்னால் நமக்கு அந்த pakoda ட்ரெக்ஷன் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கி விடுங்க. அலக்கலக்காக நசுக்கி விட்ருங்க. இப்போ எடுத்துகிட்டு அப்படியே போட்டுடலாம். நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறத பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிறத நம்ம அப்படியே எடுத்து இதில் சேர்த்து விட்டுறலாம். அப்படியே தனித்தனியாக போட்டு விட்ருங்க. எண்ணெயோட சூடுக்கு தக்கன எண்ணெயோட அளவுக்கு தக்கன போட்டுக்கோங்க. நீங்கள் இதை விட கொஞ்சம் வீட்டில் எண்ணெய் கம்மியாக வச்சு போடனாலும் போட்டுக்கலாம். ஆனால் பாத்திரம் கொஞ்சம் எதுக்கும் பெருசாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த நம்ம pakoda போடும்போது இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் அப்படியே பொங்கி வரும். ஏன் அப்படின்னா அந்த வெங்காயம் சேர்க்கறதுனால வெங்காயம் வந்து எண்ணெயில் வேகும்போது அந்த எண்ணெய் அந்த மாதிரி நுரத்தன்மை அதிகமாக வந்து பொங்கி வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதான் நம்ம வசதியாக இருக்கும். பொங்கி வர்ற சமயத்தில் நீங்கள் மாவு போடுறத குறைச்சிடணும், நிப்பாட்டிக்கணும். இப்போ நம்ம pakoda மாவை அப்படியே எடுத்து எண்ணெயில் அப்படியே உதுத்து விட்டுட்டு உடனே நீங்கள் கரண்டியோ கம்பியோ போட்டு கிண்டிட வேண்டாம். ஏன்னா அது வந்து அப்படியேவும் உதிரி உதிரியாக தான் இருக்கும். நம்ம உடனே போட்டு கிண்டும் போது ரொம்பையும் அது நொறுங்கி போயிடும். அதனால் உடனே கிண்டிட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வேக விடுங்க. அது அப்படியே லைட்டாக அந்த நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கி வரட்டும். இப்போ நம்ம மெதுவாக அப்படியே கரண்டியை போட்டு மெதுவாக எடுத்து பாருங்கள். அது நமக்கு இது உடையாமல் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி சமயத்தில் லைட்டாக அந்த ப்ரௌன் வந்த சமயத்தில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கலந்தோம்னா ரொம்ப நொறுங்கிரும். சுற்றி விடுங்க, அப்படியே எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம இந்த pakoda ரெடி ஆகுறதுக்கு ஒரு 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் ஆகும். இந்த மாதிரி சமயங்களில் நம்ம எடுத்துடணும். எடுத்து வச்ச பிறகும் நமக்கு அந்த pakoda அந்த சூட்லேயே வெந்துக்கிட்டு இருக்கும். அதனால் ரொம்ப முருகிற வரைக்கும் விட்டோம்னா ரொம்ப கடுக்கடுக்குன்னு ஆயிரும். அந்த அளவுக்கு விட்டுறக்கூடாது. இப்போ நமக்கு சரியான பக்குவத்தில் வெந்திருக்கு, நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து அப்படியே எண்ணெய் வடிகட்டியில் போட்டுடலாம். அதே போல் கொஞ்சம் கூட நம்ம எடுக்கும்போது சட்டுன்னு எடுத்துடணும். அது ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டாலும் நமக்கு அது நிறம் மாறிடும். அதனால் நீங்கள் அந்த pakoda பக்குவம் வந்து கரெக்டாக பொரிச்சு எடுக்கிற பக்குவம் நம்ம சொன்ன பக்குவத்தில் கரெக்டாக எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கும். உள்ள வரைக்கும் எந்த மாவும் இருக்காது, எல்லாம் நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப செம்மையாக இருக்குது, மொறு மொறு மொறுன்னு இருக்குது உள்ள வரைக்கும். இப்போ நம்ம pakoda போட்டு அந்த எண்ணெய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை அப்படி ஓரமாக தூக்கி வச்சுட்டு அந்த உதிரியெல்லாம் லேசாக அந்த மாவு உதிரியெல்லாம் கீழே இருக்கும், அதெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் குழம்பு தாளிக்கும் போது இந்த pakoda எண்ணெயில் குழம்பு தாளித்து பாருங்கள். எந்த குழம்பா இருந்தாலும் நல்லா வாசமாகவும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் அதை பண்ணி பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். திங்க திங்க தீர்ந்து போகும் இந்த பக்கோடாவை இதே ஸ்டைலில் இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.